முன்னூற்றி எழுபத்தைந்து பில்லியனாக இருந்த பாதுகாப்பு செலவினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நானூற்றி இருபத்தைந்து பில்லியனாக உயர்த்தப்பட்டது. பின்னர் இந்த ஆண்டு நானூற்றி முப்பத்தி ஏழு பில்லியனாக இந்த பாதுகாப்பு செலவினம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் இடம்பெற்ற யுத்தம் முடிந்து இன்று பதினைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டது. இந்த பதினைந்து ஆண்டுகளாக தொடர்ச்சியாக பாதுகாப்பு செலவினம் மிக அதிகப்படியாக உயர்த்தப்பட்டு கொண்டே வருகின்றது. ஒவ்வொரு வருடமும் பல பில்லியன்கள் உயர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. போன வருடத்தை விட இந்த முறை பன்னிரண்டு பில்லியன்களால் பாதுகாப்பு செலவினம் உயர்த்தப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட இலங்கையினுடைய மொத்த சுகாதார செலவு பாதுகாப்பு செலவுக்கு சமனாக இருக்கின்றது. கல்வி ஒதுக்கீட்டை விட பாதுகாப்பு செலவினம் இரண்டு மடங்கு அதிகமாக இருக்கின்றது. ஏன் இப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த பாதுகாப்பு செலவினத்தை தொடர்ச்சியாக அதிகரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஏனென்றால் இந்த நாட்டில் தற்போது உள்நாட்டு யுத்தம் இல்லை, நாடு அமைதியான சூழ்நிலை இருக்கின்றது. எதற்காக இத்தனை பெரிய பாதுகாப்பு செலவினம் ஒதுக்கப்படுகின்றது? பாரிய இராணுவ தளபாடங்களை இங்கு யாரும் வாங்குவது கிடையாது. இராணுவங்கள் இருக்கின்ற இடத்திலே அவர்களுக்கான செலவினங்களுக்காக இவ்வளவு தொகை ஒதுக்கப்படுகின்றது. குறிப்பாக பாதுகாப்பு செலவினம் என்பது கணக்காய்வு செய்ய முடியாத ஒரு செலவினமாக தொடர்ச்சியாக இலங்கையிலே அதிகரிக்கப்பட்டுக் கொண்டு வருகின்றது. இந்த அரசாங்கம் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான செலவையும் வாகனங்கள் பாவிக்கக்கூடாதென்றும் ஏனைய விடயங்களிலும் சிக்கன போக்கை கடைபிடித்து மக்கள் மத்தியிலே ஒரு மதிப்பை சம்பாதித்துக் கொண்டிருக்கின்றார். ஆனால் மறுமுனையில் எதற்காக இவ்வளவு மோசமானதொரு பாதுகாப்பு செலவினம் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக பாரிய அளவிலே நாம் கேள்வி எழுப்ப வேண்டும். இலங்கை போன்று பொருளாதார சிக்கலுக்குள் அகப்பட்டுக் கொண்டிருக்கும் ஒரு நாட்டிற்கு அனைத்து துறைகளையும் விட மிக மோசமான அளவு ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு வருடமும் இந்த பாதுகாப்பு செலவினம் அதிகரிக்கப்படுவது எங்களுக்கு பலத்த கேள்வி ஏற்படுத்தி இருக்கின்றது. இனப்பிரச்சனை, இன ரீதியான குழப்பங்களுக்கு தீர்வுகளை காண முடியாமல் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கம், உங்களுக்கு தெரியும், விகாரைகள் கட்டப்படுகின்றது, விகாரைகளை பாதுகாப்பு படையினர் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அதற்கும் சேர்த்துத்தான் இந்த செலவினம் ஒதுக்கப்படுகின்றதா என்ற கேள்வியை நாங்கள் இந்த அரசாங்கத்தை